வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Holland மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க, ஐம்பது ஹெச்பி வரும், மூவாயிரத்தி முந்நூறு மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, creeper gear ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. வண்டியில் பானட்டு மக்காடு மட்டும் டச்சப் பண்ணியிருக்காங்க, மற்றபடி ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. டிஎன் பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் டயர் ஃப்ளாட்டுங்க. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. மற்றபடி வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. சேர் ஓடின வண்டி தான். நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் முருங்கப்பட்டியில் தாங்க வண்டி இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New Holland மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.